வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. கோவா திரைப்பட விழாவில் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இந்த சிவப்பு கம்பள க வரவேற்பு இந்த சிவப்பு கம்பள வரவேற்பு எதற்காக என்றால், அவருடைய படம், அவருடைய தயாரிப்பில் வந்த அமரன் படம் மிகப்பெரிய நல்ல படம், சிறந்த படம் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டு முதல் படமாக திரையிடப்பட்டது. கோவா திரைப்பட விழாவில் முதல் படமாக திரை திரையிடப்பட்டது. அதற்கான அங்கீகாரம் தான் அந்த ரெட் கார்பெட் வரவேற்பு. கூடவே சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி இவங்களும் கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா அந்த அந்த படத்தினுடைய பிரதான நடிகர்கள் நடிகைகள் அவங்க தானே. சரி, கமல்ஹாசன் இந்த விழாவில் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை வெளியிட்டார். இண்டிபெண்டன்ட் சினிமாங்கிறது தனி, அது இன்னும் சுதந்திரமாகத்தான் இருக்குது. இந்தியாவினுடைய சுதந்திரத்தை போல் அதுவும் சுதந்திரமாகத்தான் இருக்கிறது. இந்த வணிக ரீதியான படங்கள்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த வணிக ரீதியான திரைப்படங்களுடைய வட்டத்துக்குள் இந்த இந்த இண்டிபெண்டன்ட் சினிமாவை திணிக்காதீங்க, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு அவர் கேட்டுக்கொண்டார். இது கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய இடம். கமர்ஷியல் சினிமாவை தான் நம்பி நம்ம தமிழ்நாடோ இந்தியாவோ இருக்குது. வணிக சினிமா இல்லைன்னா திரைப்பட உலகம் நசித்து போகும் அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் ட்ரூத். ஆனால் அதே நேரத்தில் இண்டிபெண்டன்ட் சினிமா வளர்வது திரையுலக வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியமானது. ஆகவே அதனுடைய எல்லைக்குள், வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் இதை திணித்து விடாதீர்கள் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டார் உலகநாயகன் கமல்ஹாசன். எழுபத்தி மூணு தலைவர். இந்த படம் வந்து ரஜினியினுடைய சம்மந்தப்பட்டது. இதில் நான் மட்டுமே தலையிட முடியாது, நான் தலையிட முடியாது, நான் தயாரிப்பாளர் மட்டும்தான். ஆகவே அந்த படத்தில் தலையிட்டு இதுதான் இவர் தான் அப்படிங்கிற முடிவெடுக்கும் உரிமை எனக்கு கிடையாது அப்படின்னு மறுபடியும் திட்டவட்டமாக உலகநாயகன் கமல்ஹாசன் அறிவிச்சிட்டார். சரி, இந்த படத்தில் வந்து இசை யாராக இருக்கும்? இளையராஜாவாக இருக்குமா? அது கூட நான் முடிவு செய்ய முடியாது. அது ரஜினி, அவர் படம், அவர் நடிக்கிற படம், அவர் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் இசையமைப்பாளராக இருக்கலாம். ஒருவேளை அவருக்கு இளையராஜாவை விரும்புனா அவரே இசையமைப்பாளராக இருக்கிறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு ஒரு புரிதலோடு விட்டார். இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது யார்?
சுந்தர்சி இல்லைன்னு ஆகிப்போச்சு. சுந்தர்சியினுடைய தன்னிச்சையான முடிவின் காரணமாக அந்த படம் அவர் இல்லைன்னு ஆகிப்போச்சு. ரஜினியும் கமலும் அவர் மீது மனக்கசப்பில் இருக்கிறார்கள் என்பது உண்மை. இந்த மனக்கசப்பில் இருக்கிறார்கள் என்பதனாலேயே குஷ்புவையோ அல்லது மற்றவங்களையோ யாரையும் சந்திக்காமல் இருக்க முடியுமா? இப்போ கோவா பட விழா முடிஞ்சு இப்போ ஃப்ளைட்டில் வரும்போது அங்கேருந்து இது இப்போ விமான நிலையத்துக்கு வர்றதுக்கு ஒரு பஸ்ஸு இருக்கும், ஆனால் ஒரு சொகுசு பஸ்ஸு இருக்கும். அந்த பஸ்ஸில் வந்து குஷ்பு, சுஹாசினி மணிரத்னம், உலகநாயகன் கமல்ஹாசன் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்தாங்க. அவங்களோட சேர்ந்து தான் பேசினா, குஷ்புவோட நல்லா பேசினார். ஏன் இதை ஒரு சிலர் வந்து இந்த படத்தை போட்டு இது பாருங்கள், என்னமோ வெளியே நடக்குது, இங்கே வந்து இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்ட்டு அந்த கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டு பேர் ஒரு சிண்டு மூட்டும் வேலையை அவங்க செஞ்சிருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது தவறான செய்திங்கிறது, அதாவது தவறான முறை. அந்த மாதிரி ஒருத்தரை சிண்டு பிரித்து விடுறது தவறுங்கிறது என்னுடைய கருத்து. சரி, இப்போ உலகநாயகன் இப்போ இந்த இப்போ நூற்றி எழுபத்தி மூணு நம்ம தலைவர் படம், அது யார் டைரக்ட் பண்ணுவா அப்படின்னா இன்றைக்கி ஒரு தகவல் வந்து தாவி குதித்து வந்திருக்கு. அதாவது பார்க்கிங் பட டைரக்டர் தெரியும் இல்லையா, ராம்குமார் பாலகிருஷ்ணன். அவர் வந்து ஒரு கதை சொன்னதாகவும் அந்த கதை கமலுக்கும் ரஜினிக்கும் பிடித்து போனதாகவும் அது சம்பந்தமான முழு ஸ்கிரிப்டை இங்கேயே உட்காந்து தயார் பண்ணுங்க அப்படின்னு தயாரிப்பாளர் கேட்டுக்கொண்டதால் அந்த டைரக்டர் அங்கேயே இருந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதாக வந்த ஒரு தகவல். இது உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். தகவலே உறுதிப்படுத்தப்படாதுன்னா அப்போ தெரிஞ்சுக்கங்க, இது செய்தியும் அல்ல. யாரோ ஒரு தகவலை அப்படி அப்படி தூவி விட்டுட்டு போகிறாங்க, யார் யாருங்கிறது தெரிய மாட்டேங்குது. இது மற்ற ஊடகங்களில் பெருசாக வர்றதுக்கு முன்னாடி நான் நம்ம ஊடகங்கள் நம்ம ஊடகத்தில் இதை பதிவு செய்ய ஆசைப்பட்டேன். ஏன்னா பல பேர் கேட்குறாங்க, என்னங்க அங்கே அவர் பதிவு போட்டிருக்காரு, இங்கே இவர் பதிவு போட்டிருக்காரு, அவர் டைரக்ட் பண்ண போகிறாரு, இவர் டைரக்ட் பண்ண போகிறாருன்னு சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சில பேர் கேட்குறாங்கல்ல. ஆகவே இது தயாரிப்பு தரப்பில் ஆர்கேஎஃப்ஐலிருந்து உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் இந்த செய்தியை உங்களுக்கு மன்னிக்கணும், இந்த தகவலை நான் உங்களுக்கு பதிவு பண்ணிடுறேன். சரி, இந்த ராம்குமார் பாலகிருஷ்ணன் தான் சிம்பு படத்தை டைரக்ட் பண்ணுறதா இருந்தது. இந்த டான் பிக்சர்ஸ்லேருந்து அங்கே ஒரு பிரச்சனை வந்தது. டான் பிக்சர்ஸ் மேலே வந்து அமலாக்கத்துறை வந்து ஒரு திடீர்னு உள்ள நுழைஞ்சு சோதனைகள்லாம் பண்ணதுனால அந்த சிம்பு படம் அப்படியே தள்ளி வைக்கப்பட்டது. இந்த சல்லி தள்ளி வைக்கப்பட்ட இடைப்பட்ட காலத்தில் ஒரு ரெண்டு மாதம் சும்மா இருக்கணும்.
வேறு படம் இல்லை. அந்த ரெண்டு மாத காலத்திற்குள் இவ்வளோ ஒரு கதை பண்ணி விடுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இவருக்கு அந்த வாய்ப்பு அளிக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த தகவல் சொல்லுகிறது. இதையும் நான் உங்கள்கிட்ட பதிவு பண்ணிடுறேன். சரி, அடுத்து தமிழ் சினிமாவின் பிக்கஸ்ட் ஹீரோ யாருன்னா விஜயா. மலேசிய நண்பர்கள் அவங்க வந்து இப்போ ஜனநாயகன் படம் வந்து அங்கே தான் கேசட் ரிலீஸ் வெளியிட போகிறாங்க. டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மலேசியாவில் அந்த ஜனநாயகனுடைய திரைப்பட விழா நடக்க இருக்குது. அதனால் அவங்க வந்து அஜித்தை விட மற்றவர்களை விட பெரிய ஹீரோ விஜய் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வசூலில் இந்த தடவை ரொம்பவும் பின்தங்கிட்டார் விஜய்ங்கிற ஒரு தகவலும் இருக்குது. இதோட இந்த ஜனநாயகன் படத்தினுடைய ரிலீஸ் டேட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டினுடைய தியேட்டரிகள் ரைட்ஸ் வந்து நூறு கோடிக்கு போயிருக்கு, ஓவர்சீஸ் எண்பது கோடிக்கு போயிருக்கு, ஆடியோ உரிமை முப்பத்தஞ்சு கோடிக்கு போயிருக்கு, டிஜிட்டல் உரிமை நூற்றி பத்து கோடி போயிருக்கு. மிகப்பெரிய விலை தான். ஆனால் அந்த மிகப்பெரிய விலைக்கு அந்த படம் வந்து சம்பாரித்து கொடுக்கணும். அதற்கான நிலைமை இருக்குமா, அதற்கான அரசியல் இது இடம் கொடுக்குமா அப்படின்னா அது மிகவும் பெரிய சந்தேகம், டவுட்டு. ஏன்னா கட நிறைய எதிர்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த படம் வந்து இன்னொரு படத்தினுடைய பிரதி தான், தெலுங்கு படத்தினுடைய தமிழாக்கம்தான். அதில் விஜய் நடிச்சிருக்காரு, தன்னுடைய கடைசி படமாக என்ன அறிவித்து இது பண்ணியிருக்காரு. ஆக இந்த படம் வெற்றி பெறுமா பெறாதா அப்படிங்கிறது படம் வந்த பிறகு எல்லாரும் சொல்கிறது தான், படம் வந்த பிறகு தான் சொல்ல முடியும் அப்படின்னு. ஆனால் இப்போவே என்ன சிலர் சொல்கிறாங்க, இந்த படத்தில் அவ்வளோ கிக்கு இருக்காதுங்க. ஏன்னா தெலுங்கு படம் நான் பார்த்துருக்கேன், தெலுங்கு படத்தில் அவ்வளோவா இல்லை, கிக்கு இல்லை. ஏதோ ஒரு அரசியல் காரணம் அந்த இதுக்காக சொல்லி இந்த படத்தை விஜய் விரும்பி பண்ணுறாரு, அந்த அளவுக்கு இருக்காதுங்க அப்படின்னு சில தியேட்டருக்காரங்களே உறுதியாக சொல்கிறாங்க. சரி, அதை அதை அப்புறம் பார்க்கலாம். கொச்சின் ஹனீபா தெரியுமா உங்களுக்கு? அவர் இறந்து போயிட்டார். மிகச்சிறந்த நடிகர். அவர் வந்து கொஞ்சம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேலே ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. மூணு மாதங்களுக்கு அப்படின்னு ஒரு மலையாள படம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சு கேரளாவில். அந்த படத்தை தமிழில் எடுக்கணும்னு முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி விரும்பியிருக்கார். இந்த உரிமையை வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கொச்சின் ஹனீபாவுக்கு கூப்பிட்டு வீட்டில் கூப்பிட்டு பேசினார்.
அப்போ கொச்சின் ஹனீஃபா சொன்னாராம், நீங்கள் தாராளமாக எடுக்கலாம், ஆனால் அதுக்கு கதை வசனம், திரைக்கதை வசனம் நீங்கள் தான் எழுதணும், அப்போ தான் அந்த படம் நல்லாயிருக்கும் அப்படின்னு கொச்சின் ஹனீஃபா விரும்பியிருக்கார். சரின்னு இவரே அதான் அதான் பாசப்பறவைகள்ங்கிற படம். அந்த பாசப்பறவைகள் வந்து நூற்றி ஐம்பது நாள் ஓடுச்சு. நூற்றி ஐம்பது நாள் ஓடுனது ஒரு வெற்றி விழா கொண்டாடினாங்க சென்னையில். அந்த விழாவில் அவரும் கலந்துக்கிட்டார், கொச்சின் ஹனீஃபாவும் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு அவர் என்ன சொன்னார்னா, அடுத்த பீரியடு நீங்கள் தான் முதலமைச்சர்னு சொன்னார். இப்போ இந்த விழா எடுத்த காலம் வந்து அவர் வந்து முதல்வராக பதவி வகிக்காத ஒரு நிலை, எதிர்க்கட்சியாக இருந்தார். ஆனால் இவர் தைரியம் அந்த மேடையில் ஏறி நீங்கள் தான் அடுத்த முதல்வர், நீங்கள் சிஎம் அப்படின்ட்டு ஒன்று சொன்னார். அது பளிச்சு போச்சு. இந்த வெற்றி விழாவை, இந்த பாசப்பறவைகள் வெற்றி விழாவை பெருசாக இது பண்ணணும் அப்படின்ட்டு கலைஞர் வீட்டுக்கு போயிருக்கார். கலைஞரோட பேசியிருக்கார். கலைஞர் அப்போ ரெண்டு பேரும் நல்லா நல்லா கலந்துரையாடி இருக்காங்க, பல விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்காங்க, சாப்பிட்டவும் செஞ்சுருக்காங்க. அப்போ கலைஞர் சொன்னார், இந்த வீட்டில் இந்த அறையில் ரெண்டே ரெண்டு மலையாளிகள் தான் வந்திருக்காங்க, ஒன்று எம்ஜிஆர், இன்னொன்று அனிபா அப்படின்னு சொன்னாராம். அதை ஒருத்தர் நினைவுபடுத்தியிருக்காரு, அதையும் சொல்லுகிறேன். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.